Hi friends, welcome to R P VLOGS. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, சங்கரன்கோவிலில் இருக்க மூலிகை சூப் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம். இங்கே என்ன வகையான சூப்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல், ஆவாரம்பூ, நெல்லி, கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கை, முடக்கத்தான், நெல்லி சூப்பு, காணம். அதுபோக அரிசி கஞ்சிகளை பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா.
எண்பது ரூபா எடுத்து போடா.
வெந்தயம் வந்து சத்தமாக சொல்லணுமா?
சத்தமா.
வெந்தயம் வந்து வயிற்று புண்ணு, அல்சர்,
ம்.
இந்த குடல் புண் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து நல்லா கேட்கும்.
ஆ. சரிண்ணா. எவ்வளோ நாளாக இங்கே சாப்பிட்டுட்டீங்க?
நான் இப்போ ஒரு ஒரு வருஷமாக சாப்பிட்டேன்.
சரி.
நல்லா இருக்கு.
சரி.
இது வந்து நெல்லி சூப்பு, அதுபோக பீட்ரூட்டு, அப்புறம் இது கஞ்சி, கஞ்சி வெந்தயம் வெந்தயம் மோர் இது. அதுபோக எல்லா வகையான சூப்புமே இங்கே கிடைக்கும். முடக்கத்தான்லேருந்து உங்களுக்கு எல்லா சூப்பும் இங்கே கிடைக்கும். கருப்பு கவுனி கஞ்சி, அதுபோக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல்லி சூப்பு, பயறு வகைகளும் கிடைக்கும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.